இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், கிறிஸ்துவில் ஒன்றாய் இருக்கிறோமா? ஆவியானவர் உணர்த்தின வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 17 வசனம் 11. நான் இனி உலகத்தில் இரேன், இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். நான் உம்மிடத்திற்கு வருகிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு தந்தவர்கள் நம்மை போல் ஒன்றாய் இருக்கும்படிக்கு நீர் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்துக்கொள்ளும். And now I am no more in the world, but these are in the world, and I come to thee. Holy Father, keep through thine own name those whom thou hast given me, that they may be one as we are. John chapter 17 verse 11. எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து பிதாவிடத்தில் ஒரு விண்ணப்பமாக, வேண்டுதலாக இந்த காரியத்தை சொல்லுகிறார். நான் இனிமே உலகத்துல இருக்கிற போறது கிடையாது, நான் உங்களிடத்தில் வருகிறேன். ஆனால் நீர் எனக்கு தந்த இந்த ஜனங்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். நாம் எப்படி ஒன்றாய் இருக்கிறோமோ அதை போல் இந்த உலகத்தில் இருக்கிற எனக்கு தரப்பட்ட ஜனங்களும் ஒன்றாய் இருக்கும்படி உமது நாமத்தினாலே காத்து கொள்ளும் அப்படின்னு பிதாவினிடத்தில் விண்ணப்பம் செய்கிறதை நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். நாம் இன்றைக்கு தேவனோடு கூட ஐக்கியமா இருக்கிறோம், ஒரே சபையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். ஆனால் கிறிஸ்துவில் ஒன்றா இருக்கிறோமா? நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு கவிதை மாதிரி ஒரு காரியத்தை ஒரு கிறிஸ்தவ கவிஞர் எழுதியிருந்ததை நான் வாசித்தேன். அதோட மீனிங் என்ன அப்படின்னா, அவர் ஒரு குறிப்பிட்ட மதத்திலிருந்து நான் வந்தேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணி அந்த கவிதையை ஸ்டார்ட் பண்ணுவாரு. அதுல அவர் சொல்லுவாரு, நான் ஒரு மதத்தில், அதாவது கிறிஸ்தவம் அல்லாத ஒரு மதத்திலிருந்து இயேசு கிறிஸ்துடைய அன்பையும் அவருடைய போதனைகளையும் விரும்பி அதனாலே கவர்ந்து இழுக்கப்பட்டு நான் கிறிஸ்துவுக்குள்ளா என்னை இணைத்து கொண்டு கிறிஸ்தவத்தை தழுவினேன். ஆனா இங்க பார்த்தா நான் என்ன பார்க்கிறேன் அப்படின்னா, ஒரு குரூப் சிலை வழிபாடு பண்ணணுன்றாங்க, இன்னொருத்தவங்க அதை பாவம் சொல்றாங்க. ஒரு குரூப் கலர் ட்ரெஸ் போட்டா பாவம்னு சொல்றாங்க. இன்னும் என்ன பார்த்தேன் அப்படின்னா, பிதாதான் தேவன், கிறிஸ்துவை தெய்வமா சொல்றதே பாவம்னு போதிக்கிற குரூப்பும் கிறிஸ்தவத்தில் இருந்தது. இதெல்லாம் சேர்ந்து எனக்கு நான் எதை பண்ணணும், எது பாவம், எது பண்ணக்கூடாது, இந்த மாதிரி குழப்பத்தில் நின்ற நான் வேற வழியே இல்லாம எங்க இருந்து புறப்பட்டனோ அந்த என்னுடைய தாய் மதத்திற்கே நான் திரும்பி போயிட்டேன் அப்படின்னு அந்த கவிதையை அவர் முடிப்பார். நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த இடத்துல இது ஒரு வேதனையான விஷயம். இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவத்தில இருக்கிற அவல நிலையை அந்த கவிஞர் அந்த இடத்துல சுட்டி காட்டியிருப்பார். இங்க இயேசு கிறிஸ்து என்ன சொல்றார் அப்படின்னா, பிதாவே, நான் இந்த உலகத்துக்கு உங்களால அனுப்பப்பட்டேன், இப்போ மறுபடியும் உங்களிடத்தில் வருகிறேன். ஆனால் எனக்கு நீர் தந்த இந்த ஜனங்கள் இவங்க உலகத்துலதான் இருக்க போறாங்க. ஆனா அவங்க எப்படி இருக்கணுமா? நம்ம ரெண்டு பேரும் எப்படி ஒன்றா இருக்கிறோமோ, ஒரு பிதா குமாரன் அந்த உறவிலே இணைந்திருக்கிறோமோ, அதை போல அவர்கள் இணைந்திருக்கும்படியாய் ஒன்றாய் இருக்கும்படியாய் உமது நாமத்தினாலே காத்துக்கொள்ளும் அப்படின்னு நமக்காக பிதாவினிடத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இன்றைக்கு நாம வெளியரங்கமா சொல்லிடுவோம், நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கிறோம், கிறிஸ்துவில் அவயங்களா இருக்கிறோம் அப்படின்னு. ஆனால் எந்த விதத்தில் இது உண்மை அப்படின்னு சொல்ல முடியும்? இன்னைக்கு கிறிஸ்துவின் பேராலே ஒரு சிலை வழிபாடு வச்சிருக்காங்க. அது பாவம் பாவம் அல்ல, இதை பத்தி நான் சொல்ல வரல. ஆனால் எத்தனை பேரால் அவர்களை ஏற்றுக்கொள்ள முடிகிறது? இன்னைக்கு சில பேர் அநேக போதனைகளால அநேக ட்ரெடிஷ்னல் வேஸ்னால பிரிந்து பிரிந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நம்மால ஒருத்தர் மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? ஒன்னா சேர்ந்து பயணிக்க முடிகிறதா அப்படின்னு கேட்டா அநேகர்கிட்ட இருந்து வர்ற பதில் என்ன தெரியுமா? ஈஸியா சொல்லிடுவோம், பிரதர் அது பாவம் பிரதர், அப்ப எப்படி நம்ம அவங்களோட டிராவல் பண்ண முடியும்? அவங்க பாவம் செய்கிறபடியினாலே அவங்களோட நம்ம ஆவி எப்படி ஒத்து போகும்? அவங்களுக்கு பரிசுத்த ஆவியை பத்தி எதுவும் தெரியாது பிரதர், நம்ம ஆவியினாலே நிரப்பப்பட்டவர்கள், ஆவியினாலே அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், அப்படியானால் அவங்களோட நம்ம எப்படி ஒரு காமன் கிரவுண்ட்ல இருந்து பழக முடியும் அப்படின்னு அநேகர் கேட்கக்கூடும். நான் கேட்க விரும்புகிற ஒரே ஒரு கேள்வி, நம்ம இன்னைக்கு நம்மளோட பாடி இருக்கு, இதுல நம்முடைய கால் கொஞ்சம் வளைஞ்சி ஒரு ஊனமா இருந்தா என்னோட பாடியில இந்த ஊனமான கால் இருக்கக்கூடாது அப்படின்னு அதை வெட்டி போட்டுருவோமா? ஒருவேளை எனக்கு கண்ணு தெரியல அப்படின்னா இல்ல இல்ல இந்த குறையோட நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சூசைட் பண்ணிருவோமா? இன்னைக்கு நம்ம நிறைய பேரை பார்ப்போம், 6 விரல் இருக்கும், ஐயோ இது கரெக்ட் கிடையாது, இது தவறு, இந்த மாதிரியான ஒரு அவலட்சணத்தோட என் பாடி இருக்கக்கூடாது அப்படின்னு நம்முடைய கையை நம்ம வெட்டி போட்டுருவோமா? நம்ம என்னதான் குறைகளோடு ஊனத்தோடு இருந்தாலும் தேவன் எனக்கு இந்த பாடி தான் தந்திருக்கிறாரு, இந்த சரீரத்தோட நான் வாழ்வேன், இந்த சரீரத்தோட என்னால சிறப்பா காரியங்களை மற்றவர்களை போல செய்ய முடியும் அப்படின்னு வாழ்ந்து காமித்து கொண்டிருக்கிறோம். அப்படியானால் நான் இன்னைக்கு நம்ம சொல்றோம், நான் நம்முடைய சபை தேவனுக்குள் கிறிஸ்துவுக்குள் ஒரே அவயங்களாக அந்த பாடியில கிறிஸ்துவாகிய பாடியில இணைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா கால் கொஞ்சம் கோணலா இருக்கத்தான் செய்யும், கை சில தாறுமாறான காரியங்களை பண்ணத்தான் செய்யும். அதுக்காக அது அவயவம் இல்லை என்று ஆகிவிடாது. எனக்கு அன்பானவர்களே, நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், கால்ல அடிபட்டா கண்ணுல இருந்து கண்ணீர் வரத்தான் செய்யும். கால் தானே அது பார்த்துக்கும் சொல்லிட்டு கண் அழாம இருக்காது, கை இம்மிடியட்டா அந்த காயத்துக்கு மருந்து போடாம இருக்காது. அப்படியானால் இன்றைக்கு நம்ம சொல்ற வார்த்தையின்படி நாம் நடக்கிறோமா? ஓ, கிறிஸ்துவினுடைய ஒரே சரீரத்துல நான் ஒவ்வொரு பாடி பார்ட்ஸா இருக்கிறேன். ஒரு பார்ட்டுக்கு ஒரு பிரச்சனைனா நான் தாங்கணும், இன்னொரு பார்ட்ல ஒரு குறை இருந்தாலும் நாம் எல்லோரும் ஒரே சரீரத்தின் அவயவங்களா இருக்கிறோம் என்று ஒருவரை மற்றவர் ஏற்றுக்கொண்டு நடக்கிறோமா? நாம் எப்போது இருதயத்தின் ஆழத்திலிருந்து மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளுகிறோமோ, அவங்க குறைய இருந்தாலும் பரவாயில்ல, கிறிஸ்துவை முன்னிறுத்தி கிறிஸ்துவை தலையாக கொண்டு நாம் செயல்பட ஆரம்பிக்கிறோமோ, அப்போதுதான் சொல்ல முடியும் கிறிஸ்துவில் நாம் ஒன்றா இருக்கிறோம் என்று. அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர் நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, உமது நாமத்தினால நீர் எங்களை உமது பிள்ளைகளாக ரட்சித்திருக்கிறீர் தகப்பனே. அப்பா, நாங்க எல்லாரும் ஒரே சரீரத்துல இணைக்கப்பட்டிருக்கிறோம். இது வெறும் வெறும் வாய் வார்த்தைகளா எங்களுக்குள்ள இருந்து வரக்கூடாது. ஆவியானவரே, எங்களுடைய இருதயங்களை நீர் மாற்றுவீராக. அப்பா, எங்களுடைய இருதயங்கள்ல ஒருத்தரை ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கிருபையை எங்களுக்கு தாங்க. அப்பா, ஒருத்தருக்காய் மற்றவர்கள் பரிந்து பேசி நிற்கிற, தோள் கொடுத்து தாங்குகிற அந்த கிருபையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாங்க தகப்பனே. அப்பா, என்னதான் வேரியேஷன்ஸ் இருந்தாலும் தகப்பனே, நாங்கள் ஒவ்வொருவரும் தகப்பனே உமக்குள்ளாய் ஒன்றாய் கட்டப்பட ஆவியானவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.